எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்னைக்கு டீ டைம் ஸ்நாக்ஸாக கீரை வடை தாங்க செய்ய போகிறேன். இந்த வடை நல்லா கம கமன் வாசனையாக, மேலே கிறிஸ்பாக, உள்ள மெது மெதுன்னு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க கீரை வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உளுந்தம்பருப்பு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் நல்லா ஊறின உளுத்தம்பருப்பை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். அரைச்ச உளுத்தம்பருப்பை கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்து இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். அப்போ தான் வடை நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பாகவும் வரும். பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்க்குறேன். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி புதினா கொஞ்சம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சிறுகீரையை மண்ணு போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். நீங்கள் அரைக்கீரை, கலவைக்கீரை, பாலக்கீரை எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். உப்பு உங்களுக்கு தேவைன்னா இந்த டைமில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வடை பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வடை போட்டுக்கலாம். கையை நல்லா தண்ணியில் ஈரம் பண்ணிவிட்டு வாழலையில் வடை தட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இலையில வடையை தட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ இலையை திருப்பி கையில் அப்படியே எடுத்தால் மெதுவாக வரும். தட்டின வடையை மெதுவாக சூடான எண்ணெயில் விட்டுடலாம். இன்னொரு தடவை வடை தட்டி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வாழலைக்கு பதில் எண்ணெய் கட் பண்ண கவர்லேயே வடை தட்டிக்கலாம். Stove low flame to high flame வச்சு வடை சுட்டு எடுத்துக்கலாம். வடை முழுக்க லோ ஃப்ளேம்லேயே வச்சாலும் கெட்டியாயிடும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் சூடு அதிகமாக வச்சும் குறைச்சும் வடை கருகிடாமல் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் சம்மர் ஹாலிடேஸ் ஆரம்பிச்சிருக்கு. குழந்தைங்கள்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. நீங்கள் ஈவினிங் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு நாள் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டீ டைமில் ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, கீரை வடை ரெடி. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.